கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. வேதம் சொல்கிறது, மார்க்கு 10:51, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கேட்கிறதை பார்க்கிறோம். ஆம், எனக்கு அருமையானவர்களே, அன்றைக்கு கண் பார்வையற்ற அந்த மனிதனுக்கு ஆண்டவரை நோக்கி அவன் கூப்பிடுகிறான். அப்பொழுது ஆண்டவர் அவனை பார்த்து கேட்கிறார், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி. அவன் ஆண்டவரிடம் கேட்கிறான், ஆண்டவரே, நான் கண் பார்வை அடைய வேண்டும் என்று சொல்லி. ஆண்டவர் உன்னுடைய விசுவாசத்தின்படி உனக்கு ஆக கடவது என்று சொல்லி சொன்னபோது அவனுக்கு கண் பார்வை உடையவனாக மாறுகிறான். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவரிடத்திலே அநேக காரியங்களை குறித்து நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் இன்றைக்கு சொல்கிறார், நான் உனக்கு நிச்சயமாக நீ கேட்டுக்கொள்வதை நான் செய்வேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். நாம் நிச்சயமாக நாம் கேட்டுக்கொள்ளுகிற காரியத்திலே நாம் விசுவாசத்தோடு கூட காணப்படுகிற போது நிச்சயமாக ஆண்டவர் நாம் கேட்பதை செய்வார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் அநேக நாட்களாக ஒரு காரியத்திற்காக நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு ஆண்டவர் நிச்சயமாகவே செய்வார் என்று சொல்லி நீங்கள் விசுவாசித்தால் உங்களுடைய விசுவாசத்தின்படி உங்களுடைய வாழ்க்கையிலே நடக்கும். கர்த்தர் நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.